கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களுக்கான ஜெபம் என்ற தலைப்பிலே யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அஹ், நம் தேவனாய் கர்த்தர் இன்றைய நாளிலே அஹ், நமக்கு இந்த வார்த்தை வசனம்தான் கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை நாம் முழுமையாக வாசித்து ஜெபிக்கலாம். அஹ், கர்த்தர் மோசேயை நோக்கி, அஹ், முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின கற்பலகைகளில் இருந்து வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். ஆம், க- நீ உடைத்து போட்ட அஹ், அஹ், முந்தின கற்பலகைகளில் இருந்து என்றால், அஹ், மோசே கர்த்தருடைய க- சமூகத்துக்கு சென்று அவருடைய கரத்தினாலே எழுதி கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகள், அந்த கட்டளைகளை எல்லாம், அந்த இரண்டு கற்பலகைகளையும் எழுதி வாங்கி கொண்டு வரும் பொழுது, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் அஹ், அவருடைய மன விருப்பத்தின்படி அஹ், ஒரு கன்றுக்குட்டியை, ஒரு சொரூபத்தை அஹ், தெய்வமாக அஹ், செய்து அதை வணங்க ஆரம்பித்தார்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அது நிமித்தம் மோசே அவர்கள் ஜனங்கள் மீது, அந்த ஜனங்கள் மீது கோபப்பட்டு அந்த கர்த்தரால எழுதி கொடுக்கப்பட்ட அந்த கட்டளைகள், அந்த கற்பலகைகளை எல்லாம் உடைத்து போடுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அந்த ஜனங்களுக்காக அஹ், மோசே கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிறார். மன்னிக்கும்படியாகவும் அவர்கள் செய்த பாவங்களை மன்னிக்கும்படியாகவும் ஜெபிக்கிறார். கர்த்தர் அந்த ஜனங்களை மன்னித்து அஹ், மோசேயை திரும்பவும் இரண்டு கற்பலகைகளை செய்து கொண்டு வரும்படியாக மோசேயினிடத்திலே பேசுகிற வார்த்தை இந்த வசனம்தான் நாம் வாசிக்கின்றோம். நீ உடைத்து போட்ட முந்தின கற்பலகைகளில் இருந்து வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். நீ விடிய காலத்தில் ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அந்த உடைத்து போட்ட க கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள். அன்பானவர்களே, இந்த ரெண்டு க- வசனங்களும் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை, கர்த்தரால சொல்லப்படுகிற அந்த வார்த்தை வசனத்திற்கு அப்படியே மோசே கீழ்ப்படுகிறார், அந்த வேலையை அப்படியே செய்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட விடிய காலத்தில் ஆயத்தமாகி கர்த்தருடைய சமூகத்தை தேடினோம் என்றால் நம்முடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிற கொடுக்கிறவராய் இருக்கிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்ற வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்திலே கர்த்தர் அஹ், நமக்கு நன்மைகளை செய்கிற தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அப்படியே ஜெபிக்கலாம். அன்பானவர்களே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள் என்ற அந்த வசனத்தை கொண்டு மகிமையாக எங்களோடு கூட இடைப்பட்டீரே அப்பா. நாங்கள் சோர்ந்து போகாமல் அதிகாலையில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபித்து நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள அந்த வசனத்தை கொண்டு மகிமை.